கதை நேரம்.
திருக்குறள் கதைகள். கழுதையின் வலிமை. தமிழ்நாட்டுல கம்பம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த கம்பத்துக்கும் கேரள மாநில எல்லையான குமுளி அப்படிங்கிற ஊருக்கும் நடுவுல கூடலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல இருந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த குமுளிய நோக்கியும் கம்பத்தை நோக்கியும் நிறைய கழுதைகள், நிறைய குதிரைகள் எல்லாம் வரும். இப்படி இருந்த சமயத்துல கம்பம் பக்கத்துல இருந்த ஒரு காட்டுல நரி ஒண்ணு பசியோட இருந்துச்சு. அன்னைக்கு இது என்னடா இது, நமக்கு இன்னைக்குன்னு பார்த்து எந்த தீனியும் மாட்ட மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப பசியோட சோகத்தோட சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயம்னு பார்த்து குமுளியிலிருந்து இந்த பக்கமா வந்துகிட்டு இருந்த கழுத ஒன்ன இந்த நரி கவனிச்சுச்சு. சரியா அந்த சமயத்துலதான் இந்த நரியும் தன்னோட மனசுல, ஆஹா, ஏதாவது மிருகம் இந்த காட்டுல நம்ம பக்கமா வந்தா அதை அடிச்சு நல்லா சாப்பிடலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி நினைச்சது மட்டும் இல்லாம சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு மிருகமும் இந்த நரிக்கு கிடைக்கவே இல்லை. இப்படி தன்னோட பசிக்கு ஏதாவது இரை கிடைக்குமான்னு தேடி தேடி சோர்ந்து போயிருந்த இந்த நரியோட கண்ணுல இந்த கழுதை பட்டுச்சு. ஆஹா, இங்க பாருடா, ஒரு கழுதை வந்திருக்கு. நல்ல வேளை, இன்னைக்கு இதை எப்படியாவது நம்ம வேட்டையாடி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு அந்த கழுதைய பார்த்துக்கிட்டே இருந்துச்சு இந்த நரி. ஆனா அந்த கழுதைய இந்த நரி பார்க்கறத இந்த கழுதையும் கவனிச்சிடுச்சு. அந்த நரிய கவனிச்சதும் இந்த கழுதையோ ரொம்ப பயந்து போச்சு. ஆஹா, என்னடா இது, இந்த நரி நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு இதுக்கு நம்ம தான் வேட்டை போல இருக்கு அப்படின்னு தன்னோட மனசுல ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் இந்த கழுதைக்கு தன்னோட பலம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆஹா, நமக்கு நம்மளோட பின்னங்கால் தான் பலம், எப்படியாவது இந்த நரிய நம்மளோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா ஒரே எத்தா எத்தி எப்படியாவது இங்கேருந்து நம்ம தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு யோசிச்சுச்சு. இப்படி இது தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல இந்த நரியோ இந்த கழுத பக்கத்துல வந்து நின்னுச்சு. அது வந்ததும், அண்ணே நரி அண்ணே வணக்கம், என்ன இந்த பக்கம் அப்படின்னு ஏதோ நலம் விசாரிக்கிற மாதிரி பேச்சு கொடுத்துச்சு. அப்படி பேசிட்டு, நரி அண்ணே உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எப்படியும் நீங்க என்னை இன்னைக்கு வேட்டையாடி சாப்பிட போறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யறீங்களா அப்படின்னு இந்த நரிய பார்த்து பரிதாபமா கேட்டுச்சு. இத கேட்ட இந்த நரியும் கழுத கிட்ட, சரி உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லு, என்னால முடிஞ்சா பண்றேன் அப்படின்னு வாக்கும் கொடுத்துடுச்சு. உடனே இந்த கழுதையோ நரிக்கிட்ட, அண்ணன் நரி அண்ணன், நேத்திக்கு தான் இந்த காட்டுல நான் ஒரு குரங்கு ஜோசியர்கிட்ட போனேன். அவர்கிட்ட, ஐயா குரங்கு ஜோசியரே, நான் எவ்வளோ நாள் உயிரோட இருப்பேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர் என்ன சொன்னாரு தெரியுமா?
ஏ கழுதையே, உன்னோட ஆயுள் ரொம்ப கெட்டியா இருக்கு. உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்கு. அதனால நீ 50 வருஷம் வாழ்வ
அப்படின்னு சொல்லிச்சுன்ன. ஆனா நானும் இப்போ உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். அதனால தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் என்ன அப்படின்னு இந்த கழுத நரிய பார்த்து கேட்டுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச இந்த நரியோ, சரி இந்த கழுத நம்மளை என்ன பண்ண போகுது, இது எப்படியும் விலங்குகளை வேட்டையாடாது, நம்ம தான் விலங்குகளை வேட்டையாடுவோம், அதனால நம்ம தான் பார்த்து சொல்லலாமே அப்படின்னு நினைச்சு இந்த கழுதையோட பின்பக்கத்துக்கு வந்து அதோட ரேகை தெரியுதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோதான், இதுதான் சரியான நேரம்னு நினைச்ச இந்த கழுதையோ சரியா இந்த நரிய பார்த்து தோபால்னு தன்னோட காலால ஒரே உத உதச்சிச்சு. அவ்வளவுதான், கழுதை உதச்சது இந்த நரியோட மண்டையிலேயே பட்டுச்சு.
ஆ ஆ ஆ.
அப்படின்னு கத்திக்கிட்டே தூரமா போய் தொப்புன்னு விழுந்துச்சு இந்த நரி. அங்க விழுந்தது மட்டும் இல்லாம, ஆஹா நான் இப்போ எவ்வளவு உண்டு, நான் எங்க இருக்கேன் அப்படின்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்குச்சு. அதுக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி இந்த நரி தூரமா போய் விழுந்ததும் இதுதான் சரியான நேரம்னு நினைச்ச இந்த கழுதையும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வேற ஊருக்கே போயிடுச்சு. இதத்தான் திருவள்ளுவரும் வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஒரு செயல் செய்ய போறோம்னா அந்த செயலோட வலிமை, தன்னோட வலிமை, அப்புறம் பகைவரின் வலிமை, இது மட்டும் இல்லாம இந்த இரு சாராருக்கும் துணையாக இருப்பவரின் வலிமை, இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சுதான் அந்த செயல்ல ஈடுபடணும் அப்படின்னு அர்த்தம். சரியா? அவ்வளோதான்.